புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பல திரைப்படங்களிலே வில்லனாக நடித்தவர் SV. ராம்தாஸ். பல திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு வந்தாலும் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வருமானம் வந்ததா என்றால் இல்லை. அதனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையிலே தான் இருந்தார் SV. ராம்தாஸ். இன்னும் சரியாக சொல்லணும்னா சொந்தமாக ஒரு வீடு கூட அவருக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய நண்பர் ஒருத்தர் SV. ராம்தாஸை சந்தித்தார். ஒரு வீடு விலைக்கு வருது, சின்ன வீடு தான், ஆனாலும் ஒரு 10,000 ரூபாய் முன்பணத்தை கொடுத்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த வீட்டுக்கான பணத்தை கட்டி விடலாம் என்று SV. ராம்தாஸுக்கு ஒரு ஆலோசனையை சொன்னார் அந்த நண்பர். 10,000 ரூபாய் இப்போ கொடுத்துடலாம், ஆனால் அதுக்கப்புறம் மிச்ச பணத்தை எப்படி கட்டுறது என்று மலைப்புடன் SV. ராம்தாஸ் கேட்டபோது, உன் கையில் தான் ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்ட்ட கேட்டால் அவர் உனக்கு உதவ மாட்டாரா என்ன, அவரை போய் கேள், நிச்சயமாக உனக்கு உதவி செய்வார் என்று ஒரு யோசனையும் சொன்னார் அந்த நண்பர். அது வரைக்கும் எம்ஜிஆர்ட்ட SV. ராம்தாஸ் எந்த உதவியும் கேட்டதே இல்லை. அதனால் இந்த உதவியை கேட்பதற்கு அவருக்கு மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அவரை போய் கேட்கறது என்று முடிவெடுத்தார்.